Hi students, welcome to Chennai I A S Academy. பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி நம்ம வந்து தமிழோடைய ANSWERKEY வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸோடைய ANSWERKEY பண்ணுறோம். ஓகே, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் லெவலை பொறுத்த வரைக்கும் மாடரேட் தான், ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? குரூப் குரூப் டூவில் கேட்டதை விட கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருந்திருக்குது. குரூப் டூவில் ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. இதில் கொஞ்சம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முத கொண்டு டிஃப்ரென்ஸ்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு இதுக்கும் ANSWERKEY நம்ம பார்த்துடலாம். ஓகே, மேக்ஸில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பதினஞ்சு ஆண்டுகள், அதாவது if the difference between the C I and S I on the same principal on the sum principal amount at fifteen percentage per annum for three years. Okay, three years நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிங்கன்னா முடிஞ்சது. P R square divided by hundred cube into three hundred plus R, அவ்வளோதான். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் பி தவிர P is equal to X போட்டுக்கோங்க. இது ரிமைனிங் எல்லாத்துக்கும் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் வந்துடும். ஓகேவா? Is equal to நம்ம என்ன பண்ணணும், ஒன் ஒன் த்ரீ ஃபோர். இந்த ஃபார்முலா பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்து six one sixteen thousand. Okay, one six double three triple zero. Next, இது அடுத்து ஒரு ஈஸியான கொஸ்டின். ஹச்சிஎஃப் அதுக்கப்புறம் எல்சிஎம் வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு ப்ராடக்ட் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பி அப்புறம் கியூங்கிற நம்பர். இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹச்சிசிஎஃப் வந்து கொடுத்துட்டாங்க, என்னது எக்ஸுங்கிற வேல்யூ. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரோடைய ப்ராடக்ட் வேல்யூ பார்த்துக்கணும். தெரிஞ்ச நம்பர் வந்து Q is equal to X Y. அப்போது பியை வந்து நம்ம பின்னு எடுத்துக்கலாம், கியூவை வந்து எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கலாம். நமக்கு ஹச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க, ஹச்சிஎஃப் பதிலாக நான் எக்ஸ் எடுத்துக்கிறேன். எல்சிஎம் தெரியாது, எல்சிஎம் நான் போடுறேன், அதுதான் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல், ஏன்னா எல்லாம் மல்டிப்ளை தான் இருக்குது. ரிமைன் இருக்கிறது P Y is equal to L C M, அவ்வளோதான். இதுதான் ஆன்சர். Simple one. Next இதுவும் சிம்பிள் ஒன், ஈஸியாக பண்ணிடலாம், ஒன்றும் இல்லை. இந்த எக்ஸு இருக்குதா, எக்ஸோட வேல்யூவை அப்படியே இது சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எக்ஸ் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா sixty sixty plus two sixty two. Okay, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து ரெக்டாங்கிளோடைய ஏரியாவுக்கு ஃபார்முலா தெரியும், எல் இன்ட்டு பி. அப்போ எது கிடைச்சாது. அடுத்து வந்து பிரெத்துக்கு திருப்பி இங்கே எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணுங்க, sixty sixty minus two fifty eight. அப்போது சிக்ஸ்டி டூ ஃபிஃப்டி எயிட்டி மல்டிப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கக்கூடிய answer three five nine six square units. Easy, இதெல்லாம் ஈஸியாக கேட்டுருந்தாங்க. அடுத்து ப்ராபபிலிட்டி தான். ஓகேங்களா? கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான், ஈஸியாக தான் இருந்தது. ஓகேங்களா? என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பகடை வச்சு கேட்டிருக்காங்க. ரெண்டு டைஸு, ரெண்டு டைஸ் இருக்குது, ரெண்டு டைஸ்லையும் ஒரே முகம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரே முகம் எதெல்லாம் விடும், ஒன் கமா ஒன், அதுக்கப்புறம் two comma two, three comma three, இந்த மாதிரி ஒன்று விழுது. ஓகேங்களா? இந்த கண்டிஷன் என்னன்னா ஆறுங்கிற கண்டிஷன். ஆறுங்கிற கண்டிஷன் வந்தாலே நமக்கு என்ன தான் பண்ணணும், ஆட் தான் பண்ணணும். அப்போது ஃபஸ்ட்டு மொத்தம் வந்து என் ஆஃப் எஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ், ரெண்டு பகடைங்கிறதுனால ரெண்டு டைஸ் இருந்தால் தேர்ட்டி சிக்ஸு. எத்தனை தடவை வந்து சேம் டைஸ் சொல்லுவேன்னா சிக்ஸ் டைம்ஸ் சொல்லுது. ஓகே, ப்ளஸ் அப்படிங்கிற கண்டிஷன் வந்து ஆறுங்கிறதுனால. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, அடுத்த கண்டிஷன்னா சம் ஆஃப் ஃபேஸஸ் ஃபோர் வரணும். ஃபோர் வரணும்னா என்னதான் கண்டிஷன் அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ கமா டூ வர வாய்ப்பு இருக்குதா? அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ கமா ஒன் வாய்ப்பு இருக்குதா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் கமா த்ரீ. ஓகேங்களா? இந்த ஃபோருக்குரிய ப்ராபபிலிட்டி தான் எழுதிக்கோங்க. அப்படி நம்ம கணக்கு போட்டோம்னா இங்கே Sorry two by thirty six. Okay, அப்புறம் காமனாக நம்ம எடுக்கும்போது தேர்ட்டி சிக்ஸு இங்கே எயிட்டு கேன்சல் பண்ணால் இங்கே two times four four table cancel பண்ணுறேன், இங்கே nine times two by nine is the answer. ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க ப்ராபபிலிட்டியிலேருந்து கொஸ்டின். அடுத்து டேஸ் வச்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, பேட் டே டேட் அடிப்படையில். ஃபஸ்ட் எத்தனை டேஸ் வந்து அகோங்கிறத கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் ஒரு வீக், அதாவது மைனஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னா கரெக்டான அந்த செவனாக மல்டிப்ளை ஆகிற நம்பர்னா செவன்ட்டி. ஓகேங்களா? அப்போ மீதி இருக்குது செவன்ட்டி ஃபைவ். அப்போ seventy five minus seventy is equal to five days. அப்போ இந்த ஃபைவ் டேஸ், அந்த ஃபைவ் டேஸ் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கொடுத்துருக்க டே என்ன கொடுத்துருக்காங்க, மண்டே கொடுத்துருக்காங்க. மண்டேலேருந்து ஃபைவ் டேஸை மைனஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து வெனஸ்டே. ஓகே, புதன்கிழமை. நெக்ஸ்ட்டு இது வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஆப்ஷன் வச்சு கொடுத்துருக்க ஆப்ஷன் வச்சு நீங்கள் ஒவ்வொரு நம்பரையும் நீங்கள் வந்து அப்படியே டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி எந்த நம்பருக்கு வந்து ரிமைண்டர் டூ வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? எப்போவுமே இந்த மாதிரி சம் இனிமேல் வந்தால் எங்கேருந்து ட்ரை பண்ணி கீழே இருந்து ட்ரை பண்ணணும். எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணுறது ஆன்சர் ஹெச்சிஎஃப் மாடலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எல்சிஎம் மாடல் அப்படின்னா இந்த மூணு நம்பருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது ஒன் டுவெண்ட்டி வந்தது. அப்போ இருக்கிறதே லார்ஜஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர் அப்படி என்ன கேட்டாங்கன்னா டபுள் நைன் ட்ரிபிள் நைன், அதுதான் வந்து லார்ஜஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர். இந்த நம்பரை இந்த நம்பர் டிவைட் பண்ணணும், கிடைக்கிற ஆன்சர் ஒரு ஒரு ஆன்சர் கிடைக்கும், அது வந்து ரிமைனிங் ரிமைனிங் கிடைக்கும். அந்த ரிமைண்டரை இதோட மைனஸ் பண்ணிட்டு ப்ளஸ் டூ பண்ணோம்னா கிடைக்கும். அதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா triple nine six two one one three one twenty four six கொஸ்டினுக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு ரேஷியோ கொஸ்டின் ரொம்ப சுலபமாக தான் இருந்தது. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். இங்கே வந்து டூ பவர் ஃபைவ் எடுத்துக்கோங்க. டூ பவர் ஃபைவ் ஒன்றும் இல்லை, டூ பவர் த்ரீனா எயிட்டு, டூ பவர் ஃபோர்னா சிக்ஸ்டீனு, டூ பவர் ஃபைவ்னா தேர்ட்டி டூ. அப்போது ரைட் சைடுக்குரிய ரேஷியோ கிடைச்சிட்டா தேர்ட்டி டூ. அடுத்து இங்கே இருக்கிற ரேஷியோ நான் ரெண்டாக பிரிக்கிறேன். எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா, அதாவது ஃபோர் பவர் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு இருக்குது. நான் first of all four power பாருங்க, ஃபோர் பவர் த்ரீ ஃபர்ஸ்ட் அதை எழுதுறேன். ஃபோர் பவர் த்ரீக்கு வந்து sixty four. Okay, sixty four into four power point five, point ஃபைவ்னா square root. அப்போ அதுக்கு ஆன்சர் வந்து டூ. அப்போ சிக்ஸ்டி ஃபோர் இன்ட்டு டூ என்ன கேட்டாங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இப்போ நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ டேபிளால் கேன்சல் பண்ணிடலாம். தேர்ட்டி டூ பவர் டேபிளாக கேன்சல் பண்ணோம்னா ஒன், இங்கே four, four is to one. Simple answer. ஈஸியாக இருந்தது ரேஷியோ. இது ஆக்சுவலாக ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சம்னு நினைக்கிறேன். ரேஷியோவில் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம். அதுக்கப்புறம் ரொம்ப சுலபமாக இருந்தது தான். என்ன கேட்குறாங்க பாருங்க, வலது அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆஃப் அதாவது கொடுக்கப்பட்ட தொடரின் முதல் பாதியை பின்னோக்கு வரிசையில் எழுதினால் வரும் தொடரின் வலது பக்கத்திலிருந்து பதினாலாவது. இப்போ முதல் பாதி அப்படி எடுத்துக்கிட்டோம்னா மொத்த வேல்யூவில், அதாவது மொத்தம் இருக்கக்கூடியதுல பாதி எடுத்துக்கணும். அப்போ அந்த பாதி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ரிமைனிங் இதை வந்து நம்ம மாற்றி எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. ஓகே, இப்போ ஈக்குவலாக பாதி அப்படி பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈக்குவலாக எங்கே வருது அப்படின்னா அந்த கொஸ்டின் மார்க் பக்கத்தில், கொஸ்டின் மார்க் பக்கத்தில் ரெண்டு சரி பாதியாக பிரிக்கிறாங்க. இப்போ இந்த சரி பாதியாக பிரியும் போது இதை அப்படியே உல்டாவாக மாற்றி மாற்றி எழுதணும். அப்படி மாற்றி எழுதும் போது நம்ம இங்கேருந்து பதினாலாவதாக எண்ணும் போது என்ன வேல்யூ தான் வரும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் வேல்யூ தான் பதினாலாவது அமையுது. ஓகே, ஈஸியாக இருந்தது. ரீசனிங் கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அடுத்து டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரெண்டு கொஸ்டினுமே ஈஸி தான். ஓகே, பத்து விவசாயிகள் ஈஸியாக போட்டுருது. பத்து விவசாயிகள் ஒரு வேலையை இருபத்தி ஒரு நாட்கள் செய்கிறாங்க, அதே நிலம் தான். ஓகே, டிவைடட் பை ஒன் போட்டாலும் ஒன்று தான், போட்டாட்டி ஒன்று தான். அடுத்து அதே வேலையை பதினாலு விவசாயிகள் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிகிறாங்க? எக்ஸ். அப்போ கேன்சல் பண்ணோம்னா இது டூ டைம்ஸ், இங்கே த்ரீ டைம்ஸ், இங்கே டூவையும் டென்னையும் கேன்சல் பண்ணுறாங்க, five, five into three fifty, easy. Next, ஆ அதாவது ஏபிஜிபி, அதாவது சாரி கூட்டுத்தொடர் வரிசையிலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கூட்டுத்தொடர் வரிசைக்கு நீங்கள் ரெண்டு விதமாக செய்யலாம் இந்த கொஸ்டினை. ஒன்று, இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணி, அதாவது A minus eighteen is equal to அப்புறம் பார்த்தீங்கன்னா பி மைனஸ் ஏ, இப்படி போட்டு நீங்கள் சம் செய்யலாம். ரெண்டு ஈக்குவேஷன் இருந்தால் சால்வ் பண்ணி சம் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் சிம்பிளாக செவன் செவனாக ஆட் பண்ணி இந்த நம்பரை வந்து அடுத்தடுத்து கூட்டு தொடருங்கிறதான் சொல்கிறாங்க. அப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து என்னென்ன பண்ணுறாங்கிறத பாருங்கள். அப்போது இதை வந்து ப்ளஸ் செவன் ஆட் பண்ணி பார்க்கலாமா? ப்ளஸ் செவன் ஆட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் செவன் சாரி ப்ளஸ் செவனை வந்து மைனஸ் பண்ணி பாருங்கள். கூட்டு தொடர் இருந்தாலும் மைனஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ மைனஸ் பண்ணோம்னா எயிட்டீனு, அடுத்து லெவன் வந்திருக்கு. அடுத்து திருப்பி மைனஸ் செவன் பண்ணுறோம். ஓகே, மைனஸ் செவன் பண்ணும்போது சிக்ஸ் வருது, மைனஸ் செவன் பண்ணும்போது ஃபோர் வருது. அடுத்து திருப்பி மைனஸ் செவன் போகும்போது தான் மைனஸ் த்ரீ வருது. இந்த ரெண்டையும் ஆட் பண்ண என்ன வேல்யூ தான் கேட்குறாங்க? Eleven plus four is equal to fifty. Easy one தான். ஓகே, நீங்கள் அதை ஃபார்முலா யூஸ் பண்ணி செய்கிறத விட சிம்பிளாக லாஜிக் யூஸ் பண்ணி போட்டாலே முடிஞ்சது. அடுத்து இதுவும் அதே மாதிரி தான். இதையும் நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ண தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அவனோட வேல்யூ எக்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து எக்ஸ் பை டூ அவன் சேமிக்கிறான், ப்ளஸ் போட்டுக்கோங்க, ப்ளஸ் போட்டு எக்ஸ் பை டூ, அடுத்து எக்ஸ் பை ஃபோர், இந்த மாதிரி கண்டினியூ பண்ணலாம். இதை விட ஈஸியான ஷார்ட்கட் என்னன்னா, கீழே கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு த்ரீ தௌசண்ட் எடுத்து பாருங்க. த்ரீ தௌசண்டில் எடுத்து பாருங்க, ட்ரை பண்ணுங்க. த்ரீ தௌசண்டில் பாதி எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு. திருப்பி அதுலேயும் பாதி எவ்வளோ? செவன் ஃபிஃப்டி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது மொத்த ஆட் வேல்யூ எதில் வருதோ அதுதான் ஆன்சர். நம்ம ஃபோர் தௌசண்ட் தான் நம்ம ஆன்சரு. இதில் ஃபோர் தௌசண்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஃபோர் தௌசண்டில் பாதி டூ தௌசண்ட், அதுலேயும் பாதி தௌசண்ட், அதில் இதெல்லாம் இதை வந்து மொதல் வருஷம், இது ரெண்டாவது வருஷம், இது மூணாவது வருஷம், அதுலேயே பாதி ஃபைவ் ஹண்ட்ரட், அதுலேயும் பாதி டூ ஃபிஃப்டி, அதுலேயும் பாதி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய answer seven thousand eight hundred and seventy five, ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு. அதுதான் நாலாயிரம் ஆன்சர். ஓகே, லாஜிக்காக யூஸ் பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? தனி வட்டி தனி வட்டி கூட்டு வச்சு கேட்டு கேட்குறாங்க. இதை வந்து ஆறு ஆண்டுகளில் அறுபது சதவீதம் அதிகரிக்குது. ஓகே, தனி வட்டி வச்சு ஆறு ஆண்டுகளில் அறுபது சதவீதம். அப்போது ஒரு ஆண்டுக்கு தனி வட்டியோட பர்சன்டேஜ், வட்டியோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஒரு வருஷத்துல பத்து சதவீதம் அதிகரிக்குன்னா அதோட வட்டி சதவீதம் பத்து பர்சன்டேஜ், ஆறு வருஷத்துல அறுபது சதவீதம். அப்போ மொத்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வட்டி சதவீதம் பத்து பர்சன்டேஜ். இப்போ பத்து பர்சன்டேஜ் வச்சு ஈஸியாக மூணு வருஷத்துக்கு கண்டுபிடிச்சிடணும். அப்போ twelve thousand into one one divided by hundred, இங்கேயும் one one zero divided by hundred into one one zero. Cancel பண்ணீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து Three nine seven two. Next population வச்சு இதுவும் அதே மாதிரி தான். சிம்பிளாக நீங்கள் அந்த கூட்டு வட்டி கணக்கிலேயே செய்யலாம். ஓகே, நைன்ட்டி தௌசண்ட் தொண்ணூறாயிரத்தை வந்து இங்கே போட்டுக்கோங்க. நூற்றி ஏழு சதவீதம். அப்போ நூற்றி ஏழு இன்ட்டு நூறு, அடுத்து நூற்றி ஏழு இன்ட்டு நூறு, நாலு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கோங்க. மிக மீதி இருக்க நூற்றி ஏழு நூற்றி ஏழு மல்டிப்ளை பண்ணிட்டு திருப்பி ஒம்பது மல்டிப்ளை பண்ணி கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. ஓகே, அடுத்த ட்ரையாங்கிள். ஓகே, இந்த மாதிரி சம் எப்போவுமே ஒன்று இருக்கும். ட்ரையாங்கிள் என்ன சொல்லுவாங்க, சதுரம் என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று என்ன சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் வேல்யூ கிடச்சிருக்கு, பதினஞ்சு ட்ரையாங்கிள் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? எப்படி என்ன இங்கே பாருங்க, ஒரு ட்ரையாங்கிள் என்னும்போது ஈஸி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பகுதியை பாருங்க, இந்த ட்ரையாங்கிளை ஃபுல்லாக ஒரு செட்டாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அடுத்து இந்த ட்ரையாங்கிள் ஃபுல்லாக ஒரு செட்டாக எடுங்க. அடுத்து இந்த ட்ரையாங்கிள் ஃபுல்லாக ஒரு செட்டாக எடுங்க. இப்படி எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும், இங்கே ஒரு ட்ரையாங்கிள், இங்கே ஒரு ட்ரையாங்கிள், மொத்தமாக கன்சிடர் பண்ணால் இன்னொரு ட்ரையாங்கிள். அப்போ இந்த ஒரு இந்த ஒரு செட்டுக்கு மட்டும் மூணு, அதே மாதிரி இந்த செட்டுக்கு ஒரு மூணு, இந்த செட்டுக்கு ஒரு மூணு. இப்போதைக்கு நமக்கு ஆன்சர் ஒம்பது ட்ரையாங்கிள் வந்துடுச்சு. ஓகேங்களா? ரிமைனிங் ட்ரையாங்கிள் பெரிய பெரிய ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள், அப்புறம் இந்த ட்ரையாங்கிள், இந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரையாங்கிள் நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மொத்தமாக வந்து ஃபிஃப்டீன் ட்ரையாங்கிள் வந்துருக்கு. நெக்ஸ்ட் டைஸ் ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க. டைஸுக்கு வந்து மூணோடைய எதிர் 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 வந்து என்ன பக்கடை இருக்கும், எதிர்த்தளத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து டூ ஈஸியான குழு தான். இங்கேயும் டூ ஃபைவ் இருக்குது, இங்கேயும் டூ ஃபைவ் இருக்குது. ரிமைனிங் வந்து இங்கே மூணு இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஃபைவ் இருக்குது, இங்கேயும் டூ இருக்குது. ரிமைனிங் இங்கே எக்ஸ்ட்ரா என்ன இருக்குன்னா ஃபோர் இருக்குது. அப்போ த்ரீக்கு ஆப்போசிட் ஃபோர் தான், ஃபோர். அடுத்து மிஸ்ஸிங் நம்பர் ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்காங்க. அதாவது ப்ரைம் நம்பரை வச்சு அதோட square, seven square forty nine, eleven square one twenty one, thirteen square one sixty nine, seventeen square two eighty nine. Okay, அடுத்து nineteen square three sixty one, அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்போ டூ எயிட்டி நைன், பதினேழு ஸ்கொயர் தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இது அதே மாதிரி தான். ஒரு ரெக்டாங்கிள் எடுத்துக்கோங்க. ரெக்டாங்கிளுடைய ஒரு சைடு அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க, இன்னொரு சைடு கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதோட டயகனல் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இப்படி கொடுத்தா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிதாகரஸ் தேற்றத்தின் அடிப்படையில் இதோட வழி கண்டுபிடிப்பாங்க. அப்போ இங்கே வந்து தேர்ட்டீனா, அப்போ தேர்ட்டீன் ஸ்கொயர்னா one sixty nine minus twenty five, minus twenty five அப்படி போட்டோம்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வருது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னா டுவெல். அப்போ டுவெல் இன்ட்டு ஃபைவ் போட்டோம்னா அஞ்சு பன்னெண்டு அறுபது, அறுபது தான் ஆன்சர். Okay, easy one. நம்ம பிதாகரஸ் தேற்றம் பேசிக்காக இருந்தது. ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் மாடரேட்டாக இருந்தது, அவ்வளோதான். ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இங்கே வரும். இந்த மாதிரி கொஸ்டின் நான் எப்படி சொல்லி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மொத்தமாக அவன் வேலை செஞ்சிருந்தா அவனுக்கு கிடைச்சிருக்க தொகை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிடைச்சிருக்குமாமா. ஆனால் அவன் இடையிலே பாதியிலே வந்து வெளியே போயிட்டனால அவனுக்கு கிடைச்ச தொகை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு. ரிமைனிங் வந்து அதை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிட்டு அந்த நம்பர் வந்து எந்த நம்பராக டிவைட் ஆகுதுன்னு பாருங்க, அந்த நம்பர் தான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஆன்சர். இந்த கொஸ்டின் ஆக்சுவலாக நமக்கு எல்லாருக்குமே நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணியிருக்கிறது ஆன்சர் வந்து எல்லாருக்கும் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வந்திருக்கும். ஆனால் ஆன்சர் வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ் இல்லை. இது என்ன கொஞ்சம் டிப்ஸ்னா, டூ நம்பர்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் சொன்ன formula okay, correct. Okay, two numbers கேட்டாங்க, டூ நம்பர்ஸ் கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், X into Y is equal to H C F into L C M.
எல்சிஎம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே த்ரீ நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க, அதுக்கு வேற formula X into Y into Z H C F அதோட பவர் அதோட பவரில் என் மைனஸ் ஒன் அதோட பவரில் என் மைனஸ் ஒன்று இன்ட்டு எல்சிஎம், இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? இதில் என் is equal என்னன்னா மூணு வேல்யூ கொடுத்துருக்காங்கல்ல, அதுதான் போடணும். ஓகேங்களா? அப்போ ஹெச்சிஎஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இங்கே ரிமைனிங் வேல்யூ என்ன வருது அப்படின்னா ஒன் எயிட்டி செவன் வரும். இது நம்ம இதையும் இதையும் கேன்சல் பண்ணால் கிடைக்கக்கூடிய ஆன்சர் செவன்ட்டி ஃபைவ் வரும். அதுதான் ஆன்சர். நிறைய பேர் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் போட்டிருப்பீங்க, ராங். நெக்ஸ்ட் இது கொஞ்சம் ரேஷியோலேயே கொஞ்சம் ட்விஸ்டடாக இருந்தது, ரொம்ப ட்விஸ்டட் இல்லை, ஓரளவுக்கு ட்விஸ்டட் தான். ஓகே, அதாவது இந்த தொண்ணூற்றி நாலுங்கிற எண்ணை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்கணும். அதில் ஒரு பார்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சின் பகுதியாகும், இன்னொரு பார்ட்டு வந்து எட்டின் பகுதியாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்ட்டி, அதாவது ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் அப்படிங்கிற ரேஷியோவில் வரும். ஒரு இது தேர்ட்டியும் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் வரும். இதுதான் ரேஷியோ வரும், fifteen is to thirty two வரும். அதை நம்ம எந்த இது கன்வெர்ட் பண்ணால் தேர்ட்டி is to sixty four வரும். நமக்கு ஆன்சர் பி. அடுத்து திருப்பி ரீசனிங் கொஸ்டின். இந்த அல்ஃபபெட்டை, ஓகே, இந்த வார்த்தையை நமக்கு மீனிங்ஃபுல் வார்த்தையாக பார்க்கணும். மீனிங்ஃபுல் வார்த்தையை பார்த்தா ஈஸி தான், நம்பர். ஓகே, நீங்கள் இது கொஸ்டின் இருந்தே ஆன்சர் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இங்கேயே நியூமெரிக்கல் இருக்குது. இது நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா நம்பருங்கிற வார்த்தை வந்துடும். நம்பருங்கிற வார்த்தையை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்பருக்கு எண்ணுக்கு வந்து ஃபோரு, யூக்கு வந்து சிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்கு என்யூஎம், எம்முக்கு வந்து டூ, அப்புறம் பிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ். இதுதான் ஆன்சர். எலிமினேட் பண்ணலாம். எண்ணுக்கே ஃபோர் அப்படின்னா இங்கேயும் ஃபோர் இங்கேயும் ஃபோர் தான் இருக்குது. ஆப்ஷன் பிஆர்சியாக தான் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்து easy one, how many times, அதாவது நூறுலேருந்து பத்தை வந்து எத்தனை தடவை கழிக்க முடியும்? பத்து தடவை கழிக்க முடியும். நிறைய பேர் ஒம்பது போட்டிருப்பீங்க. அதாவது இருபது மைனஸ் பத்து is equal to பத்துன்னு போட்டிருப்பீங்க. அதோட நிப்பாட்டக்கூடாது. பத்து மைனஸ் பத்தையும் போடணும். ஜீரோ வர வரைக்கும் மைனஸ் பண்ணிட்டே வந்துருக்கணும் பத்து. நெக்ஸ்ட்டு அடுத்து இது ஒரு டைம் அண்ட் ஒர்க்கு. இதுவும் கொஞ்சம் ரொம்ப ஈஸி சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸி ஒன்று தான். என்னன்னா ஒரு நாளோடைய வேலை வேணா வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஒரு ஒரு நாளை வந்து அவன் வந்து மொத்த வேலையில ரெண்டு மடங்கு ஏழு மடங்கு வே ஏழு மடங்கு வேலையில ரெண்டு மடங்கு வேலை செஞ்சுட்டான். அப்போ ஒரு நாளில் ரெண்டு பங்கு வேலையை செஞ்சுட்டான், மீதி இருக்க வேலையை. Okay, how many days to complete the same work. Okay, மொத்த ஒர்க்கை ரிமைனிங் எத்தனை நாள் எத்தனை நாளில் செய்வோம்? இதுதான் சிம்பிள் கொஸ்டின். இதை நீங்கள் வந்து ஈஸி ஷார்ட்கட்டில் நம்ம வந்து கிளாஸ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஷார்ட்கட்டில் இதில் எப்படி போடணும்னா இந்த வேல்யூவை இப்படி கொடுத்து இந்த மாதிரி சம் வந்தாலும் இந்த வேல்யூவை அப்படியே ரெசிப்ரோக்கல் போட்டு அதை கேன்சல் பண்ண வர ஆன்சர் தான் நமக்கு answer. Okay, three one by two mixed fraction தான் இருக்குது. இந்த சம் பொறுத்த வரைக்கும் அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்குறாங்க, ரொம்ப சிம்பிள் தான். டுவெண்ட்டி தௌசண்ட் இருபதாயிரம் வந்து கடன் வாங்கியிருக்காங்க. அதில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வட்டி. அதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அந்த ஃபார்முலா நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி, எங்கே எங்கேயுமே கஷ்டமே கிடைக்கல. ஓகேங்களா? மொத்த அமௌண்ட் தான் கேட்குறாங்க, twenty four thousand five hundred வந்துடும். சிம்பிள் பண்ணிடலாம். ஆனால் இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு வரும்போது நமக்கு மல்டிப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம் வரப்போகுது. நீங்கள் டெக்னிக்கலாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் இதுவும் அதே மாதிரி தான். மொத்தம் கொடுத்துருக்க வேல்யூ வந்து நமக்கு அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி அந்த த்ரீ இயர்ஸ் ஃபார்முலா இருக்கிற P R square divided by hundred cube three hundred into three into three hundred plus R அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ். அதுதான் சிம்பிள் வட்டியோடைய சதவீதம். ஓகேங்களா? மொத்தமாக மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸோடைய இது வந்து நம்ம டிஸ்கஷன், அதாவது ANSWERKEY பார்த்துருக்குறோம். ரிமைனிங் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஜிஎஸ் உடைய seventy five questions, remaining G S உடைய செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் அனலைஸ் பார்க்குறோம். மேக்ஸோட லெவலை பொறுத்த வரைக்கும் மாடரேட் லெவல் தான். ஓகேங்களா?